நம்ம வீடியோ பார்க்க வந்த யூடியூப் விவசாய சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம இன்றைக்கி நிலக்கடலையில் என்ன பிரச்சனை இருக்குது, அதுக்கு எப்படி தீர்வு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து வைகாசி மாதம் தான் விதைப்பு செஞ்சோம். வைகாசி மாதம் 15ஆம் தேதி நேற்று நெருங்கி கிட்டத்தட்ட விதைப்பு செஞ்சோம். ஸோ நம்ம நிலக்கடலை வந்து கரெக்டாக பூ பூக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட 30 to 35 நாள் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம நிலக்கடலையில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பிரச்சனை இலை சுருட்டல், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இலை பேன், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூ அதிகமாக பூக்கணும், விழுது நிறையா இறங்கணும். ஸோ நம்ம இதுக்கு தான் முழுக்க முழுக்க இன்றைக்கி மருந்து என்ன மருந்து அடித்தா நமக்கு மகசூல் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்துருங்க, நீங்களே உங்களுக்கே தெரியும் இந்த இலை செடியில் எவ்வளோ இலைப்பேன் உட்காந்துருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ லார்வாக்கள் இருக்குது, இது எவ்வளோ நமக்கு தீங்கு விளைவிக்குன்னு தெரியுமா? அவ்வளவும் நம்மளோட நிலக்கடலையை ஃபுல் அண்ட் ஃபுல் பாதிச்சிடும். ஸோ ஒரு 2-3 நாள்லேயே பார்த்தீங்கன்னா கொல்லை முழுக்க இது மாதிரியே வந்துடும். இதுக்கு மேலே செடி வளராது, பூ பூக்காது. இதுக்கு கரெக்டான மருந்து நம்ம கொடுக்கலன்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் இதை கண்ட்ரோல் பண்ண வைக்காது. நம்ம வந்து இப்போ இதில் உள்ள மருந்து தான் இப்போ நம்ம பயன்படுத்த போகிறோம் நம்ம வயலில். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இப்போ எந்த மருந்தை பயன்படுத்த போகிறோம் பார்த்தீங்கன்னா, கரெக்டாக டாட்டா ப்ராடக்டில் உள்ள அஸ்டாப் தாங்க பயன்படுத்த போகிறோம். இது ஏக்கருக்கு 1/4 கிலோ போதுமானது. 10 டம்ளர் தண்ணி ஊற்றி நீங்கள் ஃபஸ்ட்டு இதை தனியாக கரைச்சி வச்சிங்க, அதுதான் நல்லது. நம்ம வந்து இப்போ ஒரு டேங்க் தான் அடிக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து ஒரு டேங்க் அளவுக்கு நம்ம நார்மலாக கொட்டிக்கிறோம். நீங்கள் 10 டம்ளர் வச்சு கரைச்சிக்கிங்க. இது எதுக்கு பயன்படும்னு பார்த்தீங்கன்னா, இருக்கு இல்லைங்களா, அதை ஃபுல்லாகவே காலி பண்ணணும், அதுக்காக தான். அப்புறம் குருத்துக்குள்ள அந்த கருப்பாக நுனியெல்லாம் மாறி போயிடும். ஸோ அதெல்லாம் மாற்றுறதுக்காக அது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிடும். அதுக்காக தான் நம்ம அசிபேட் பயன்படுத்துகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பூ பூக்கிறதுக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா எம்ஏபி. எம்ஏபி கரைசல் உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக எல்லாருமே. கண்டிப்பாக விவசாயம் பண்ணால் எல்லாருக்குமே கண்டிப்பாக எம்ஏபி கரைசல் தெரியும். அது வந்து ஒரு டேங்குக்கு 40 கிராம். இது நல்லா பூ எடுக்கும். ஒரு கிலோவே வந்து 200 ரூபா தான், அந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ நமக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். நம்ம இதை பயன்படுத்துகிறோம். நீங்களும் அதை போலயே வாங்கி பயன்படுத்திக்கிங்க. பூ வந்து எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். நம்மளோட நிலக்கடலையில் வந்து என்ன ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, கண்டு பூ பூக்கும், காணாமல் காய் காய்க்கும். ஸோ அதுதான் நம்ம நிலக்கடலையில் மிகப்பெரிய வரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மணிமகுடம். உங்கள் ஏரியாவில் இது எந்த பேரில் இருக்குன்னு பார்த்தா தெரியல. நமக்கு வந்து இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்விக் ஆசிடு, ப்ரோட்டீன் ஹைட்ரோலைசேட் 10% இருக்குது, பிஜிஆர் நேச்சுரல் எக்ஸ்ட்ராக்ட் 84% இப்படிலாம் இருக்குது. ஸோ நம்ம வந்து
அதிகளவு வைட்டமின் சத்து, அப்புறம் பார்த்திங்கன்னா செடிகளுக்கு நோய் எதிர்ப்பு தன்மை அதிகரிக்கிறது, பூ காய்கள்லாம் அதிகமாக இறங்கும், விழுதுகள் நிறையா இறங்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா மகசூலோட தரத்தையும் அதிகமாக உயர்த்தும் இது வந்து பார்த்திங்கன்னா. ஸோ அதுக்காக தான் நம்ம இதை பயன்படுத்துகிறோம்.
இது வந்து ஒரு டேங்குன்னு பார்த்தீங்கன்னா 30 ml போடணும். நமக்கு அதுதான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு டேங்குக்கு நம்ம 30 மில்லி நம்ம எடுத்துக்க போகிறோம். விழுது நிறையா இறங்கும், காய்களோட அந்த தன்மையானது நல்லா இருக்கும். நம்ம நல்லா ஷேக் பண்ணிக்கணும். இதை அடியில் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நல்லா அருமையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வாசமாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்மளோட வயலில் புழு லைட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த கிளைமேட்டுக்கு இந்த சீசனில் புழு கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன மருந்து பயன்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா குளோரிபைபாஸ் 50 EC plus cypermethrin 5 EC அந்த பர்சன்டேஜில் உள்ளதை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ ஒரு டேங்குக்கு 40 ml போட்டுக்கிட்டால் போகிறோம். ஏன்னா நம்ம ஹெவியாலாம் இந்த டைம் இந்த கிளைமேட்டுக்கு நம்ம மருந்து கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதை கொடுத்தாலே போதுமானது. இந்த தழைலாம் சுட்டிட்டு இருக்குங்க இல்லையா, அதுக்கு தான் நம்ம எந்த மருந்தை பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் கிட் 57 ECன்னு போட்டிருக்கு. ஸோ நம்ம இந்த மருந்து தான் நம்ம அந்த இலை சுருட்டலுக்கு குறிப்பாக இதை வந்து பயன்படுத்தினா தான், இந்த ப்ராப்பர் கிட் அப்படிங்கிற அந்த நேமில் உள்ள அந்த ப்ராடக்டை பயன்படுத்தினா தான் நம்மளுக்கு கண்டிப்பாக அந்த இலை சுருட்டல் ஃபுல்லாகவே எடுபடும். இதுலேயே பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியும், அந்த சிகப்பு வண்டு அந்த அஸ்வினி எல்லாமே இதுலேயே இருக்குது பார்த்தீங்களா. கண்டிப்பாக நம்ம இந்த கிளைமேட்டுக்கு இந்த மருந்தாங்க பயன்படுத்தியே ஆகணும் அவசியம். ஸோ நீங்கள் நார்மலாக நம்ம விவசாயம் பண்ணாலே இந்த அஸ்வினிக்கு இது எல்லாத்துக்குமே தாக்கக்கூடியது தான் இதுவும். ஸோ நம்ம இதை சேர்த்து கொடுக்கும்போது தான் நம்ம இலைச்செடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரெட்டாக இருக்கும் நல்லா. அதுக்கு தான் நம்ம இதை பயன்படுத்துகிறோம். ஸோ நீங்கள் ஷேக் பண்ணுவீங்க, நான் ஷேக் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு டேங்குக்கு 25 ml, ஏக்கருக்கு 1/4 லிட்டரு போதுமானது. ரேட்லாம் ஒன்றும் ஹெவியாலாம் இருக்காது. நம்ம பயன்படுத்துகிற மருந்து அனைத்தும் ஒரு நார்மலான ரேட்டாக தான் இருக்கும். ஸோ ஒரு ஏக்கருக்கு இந்த அளவுக்கு மருந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட நிலக்கடலை வந்து அருமையாக இருக்கும். இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பாருங்கள், நம்மளோட நிலக்கடலை ஒரு 2-3 நாள்லேயே மாற்றம் தெரிஞ்சிடும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே மாஸ்க் போட்டுக்குங்க, அதுதான் நல்லது உடம்புக்கு.
கையில் க்ளோஸ் போட்டுக்குங்க, அதுதான் நம்மளோட உடம்புக்கு மிகவும் ரொம்ப சேஃப்டியான ஒன்று பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே. அதே போல் காற்று வேறு ரொம்ப ஹெவியாக அடிக்குது. ஆடி மாதம் போகிறதுனால காற்று ரொம்ப ஹெவியாக அடிக்குது. முடிஞ்ச வரையும் காற்று இல்லாத டைமாக அடிங்க. அப்போ தான் நம்ம அடிக்கிற மருந்து டைரெக்டாக நம்மளோட நிலக்கடலையில் படும். காற்று அடிக்கும்போது பார்த்திங்கன்னா மருந்து எல்லாமே காற்றுலேயே அப்படியே பறக்கும்.
நிலக்கடலையில் மருந்து அடிக்கும்போது கண்டிப்பாக முத நாளே நம்ம தண்ணி பாய்ச்சிருக்கணும் அவசியம். தண்ணி பாய்ச்சிக்கிட்டா தான் அப்போ தான் நம்மளோட நிலக்கடலை வந்து இந்த நம்ம அடிக்கக்கூடிய மருந்து தாங்கும்.
முடிஞ்ச வரையும் கிளைமேட்டில் காலை கிளைமேட்டில் அடிங்க, இல்லைன்னா ஈவினிங் கிளைமேட்டில் அடிங்க. அப்போ தான் அந்த கொசு, பேனு, அப்புறம் புழு பூச்சி எல்லாமே அப்போ தான் மேலே வரும். மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா மேலேயே வராது. வெயில் நேரத்துலலாம் எங்கே தான் இருக்குன்னே நமக்கு கண்ணுக்கே தெரியாது. ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நம்ம சேனலை. தொடர்ந்து வீடியோ நம்ம போட்டுகிட்டு இருப்போம். நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றிங்க.